வணக்கம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு ஒரு யூடியூப் சேனல் ரொம்ப விரிவாவே அலசி இருக்கு. வரப்போற 2026 தேர்தலை மனசுல வச்சு ஒரு சலுகை மழை காத்திருக்குன்னு அந்த சேனல் சொல்லுது. அந்த மழையில உங்களுக்காக என்ன இருக்கு, எது உண்மையா இருக்கலாம், அதைத்தான் இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நாம இப்போ டிசம்பர் 2025ல இருக்கோம். தேர்தல் களம் மெதுவா சூடுபிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
ஆமா, நிச்சயமா.
இந்த நேரத்துல நீங்க அனுப்புன இந்த ஆதாரம் ரெண்டு முக்கியமான விஷயத்த மையமா வச்சு பேசுது. ஒன்னு நகைக்கடன் தள்ளுபடி, இன்னொன்னு மகளிர் உரிமை தொகை. ஆனா இது பழைய திட்டங்களோட தொடர்ச்சி மாதிரி இல்ல. இதுல பல புது திருப்பங்கள் இருக்குன்னு அந்த வீடியோ சொல்லுது.
ஆமா, அத ஒவ்வொன்னா பார்க்கலாம்.
சரி, முதல்ல எல்லார் மத்தியிலையும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உண்டாக்கி இருக்கிற நகைக்கடன் தள்ளுபடி பத்தி பேசலாம். 2021ல 5 சவரன் வரைக்கும் தள்ளுபடி பண்ணாங்க, ஞாபகம் இருக்கலாம்.
ஆமா, ஆனா அதுல நிறைய நிபந்தனைகள் இருந்துச்சு.
கரெக்ட். அதனால பலருக்கு அது போய் சேரலன்னு ஒரு குறை இருந்துச்சு. இந்த முறை என்ன வித்தியாசம்னா அந்த ஆதாரம் சொல்லுது.
இந்த முறை கூட்டுறவு வங்கிகள்ல வச்சிருக்கிற 3 சவரன் வரையிலான நகைக்கடன்களை தள்ளுபடி செய்ய வலுவான வாய்ப்பு இருக்குன்னு அந்த வீடியோட பகுப்பாய்வு சொல்லுது.
ஓகே, 3 சவரன்.
ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான ஒரு வேறுபாடு இருக்கு. போன தடவை மாதிரி இல்லாம இந்த தடவை விவசாய கடன், தனிநபர் கடன் அப்படிங்கிற பாகுபாடே இல்லாம, ஆமா, 3 சவரனுக்குள்ள நகை வச்ச யாருக்குமே இது பொருந்தலான்னு சொல்றாங்க.
ஓ, அப்போ குழந்தைகளோட படிப்பு செலவு, மருத்துவ செலவு, எதுக்கு கடன் வாங்கியிருந்தாலும் தள்ளுபடியாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
அதேதான், அதுதான் இதுல இருக்கிற பெரிய விஷயம்.
இது நிஜமாவே ஒரு பெரிய விஷயம்தான். ஏன்னா விவசாய கடன் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும்தான் போய் சேரும். ஆனா தனிப்பட்ட தேவைக்காக நகைக்கடன் வாங்குறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகம். இது சம்பந்தமா ஏதாவது புள்ளி விவரம் அந்த ஆதாரம் கொடுக்குதா? சுமார் எத்தனை பேர் பயனடைவாங்கன்னு?
ஆமா, அங்கதான் விஷயம் இன்னும் பெருசாகுது. சுமார் 2 கோடிக்கும் அதிகமான குடும்பங்கள் இந்த வகையில கடன் வாங்கியிருக்கலாம்னு ஒரு கணிப்பு அந்த ஆதாரம் சொல்லுது.
2 கோடியா?
ஆனா ஒரு நிமிஷம், இந்த கணிப்புக்கான ஆதாரம் எதுன்னு அந்த வீடியோல அவங்க தெளிவா சொல்லல.
ஓ, அது ஒரு முக்கியமான கேள்வி.
ஆமா, ஒருவேளை இந்த இன்னைக்கு உண்மையா இருந்தா இத செயல்படுத்த அரசுக்கு பல்லாயிரம் கோடிகள் தேவைப்படுமே.
நிச்சயமா.
இவ்ளோ பெரிய நிதிச்சுமை அரசு எப்படி சமாளிக்குங்கிறத பத்தி அந்த வீடியோல ஆழமான அலசல் இல்ல. அது அந்த ஆதாரத்தோட ஒரு பலவீனமா நம்ம பார்க்கணும்.
அப்போ இந்த தகவல் எந்த அடிப்படையில சொல்லப்படுது? வெறும் யூகம் மட்டும்தானா?
இல்ல, அதுக்கு அவங்க ஒரு முக்கிய நிகழ்வு ஆதாரமா காட்டுறாங்க. டிசம்பர் 6ஆம் தேதி. அதாவது டிசம்பர் 6, 2025ல நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அப்புறம் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில ஒரு மீட்டிங் நடந்திருக்கு.
ஓகே.
அதுல முதலமைச்சரோட அறிவுறுத்தலின் பேர்ல இந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்தலாம்னு விவாதிச்சுதான் அந்த வீடியோ சொல்லுது.
அப்போ இது அரசின் கவனத்துல இருக்கு.
ஆமா, அதோட கூட்டுறவுத்துறை அமைச்சர் 3 சவரன் தள்ளுபடிக்கு உறுதியளிச்சதையும் அது ஞாபகப்படுத்துது. அதனால இது வெறும் யூகமா இல்லாம அரசின் உயர்மட்டத்துல நடக்கிற விவாதங்களோட அடிப்படையில தான் இந்த தகவல் பகிரப்படுதுன்னு தோணுது.
சரி, ஆனா அந்த ஒரு கேள்வி மட்டும் இன்னும் தொக்கி நிக்குது. அது விவசாய கடனா இல்ல எல்லா கடன்களுமா?
ஆமா, அதுக்கு இறுதி அறிவிப்பு வர்ற வரைக்கும் நம்ம காத்திருக்கணும்.
ஆக ஒரு பக்கம் ஜனங்களோட பழைய கடன்களை தள்ளுபடி பண்ணி அவங்க சுமையை குறைக்க ஒரு முயற்சி நடக்குது. இன்னொரு பக்கம் மாசா மாசம் ஜனங்க கையில நேரடியா பணம் கொடுக்கற ஒரு திட்டம் இருக்கு.
மகளிர் உரிமை தொகை.
ஆமா, அந்த திட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக என்ன திட்டங்கள் இருக்குன்னு அந்த ஆதாரம் சொல்லுது.
இதுல ஒரு 2 லேயர் ஸ்ட்ராட்டஜி இருக்குன்னு அந்த வீடியோ சொல்லுது. முதல் லேயர், இப்ப குடுக்கற அந்த 1000 ரூபாய 1500 ரூபாயா உயர்த்துறது.
இதுவே ஒரு பெரிய மாற்றம்.
ஆமா, ரெண்டாவது லேயர் அதை விட முக்கியமானது. புதுசா 40 லட்சம் பயனாளிகளை இந்த திட்டத்துல சேர்க்கிறது.
40 லட்சமா? அது ரொம்ப பெரிய எண்ணிக்கை.
ஆமா, இதன் மூலமா திட்டத்தோட பலனை இன்னும் பரவலா கொண்டு சேர்க்கறது தான் நோக்கம்.
சரி, இந்த 40 லட்சம் புது பயனாளிகள் விஷயம் எப்ப நடக்கும்னு ஏதாவது தகவல் இருக்கா?
இருக்கு. இங்கதான் உங்களுக்காக ஒரு உடனடி நடைமுறை தகவல் இருக்கு.
சொல்லுங்க.
இந்த வீடியோ சொல்றபடி டிசம்பர் 15, 2025ல இருந்தே புதுசா தேர்ந்தெடுத்த இந்த 40 லட்சம் பேரோட பேங்க் அக்கவுண்ட்டுக்கு ஒரு டெஸ்டுக்காக 1 ரூபாய் அனுப்புற வேலை ஆரம்பிச்சிருக்கு.
ஓ, அப்படியா?
ஆமா. நீங்க போன அக்டோபர், நவம்பர் மாசங்கள்ல நடந்த சிறப்பு முகாம்கள்ல விண்ணப்பித்திருந்தா உங்க பேங்க் அக்கவுண்ட்டை ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கன்னு அந்த வீடியோ சொல்லுது.
ஒரு ரூபா வந்திருந்தா கன்ஃபார்ம் அர்த்தமா?
ஆமா, 1 ரூபாய் வந்திருந்தா இந்த மாசத்துல இருந்து உங்களுக்கு 1000 ரூபாய் வர ஆரம்பிக்கும். சீக்கிரமே அது 1500 கூட உயரலான்னு ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்குறாங்க.
இது ஒரு மாதிரி சைக்காலஜிக்கலா ஒரு ஸ்மார்ட்டான மூவ் மாதிரி தெரியுதே.
ஆமா ஆமா.
ஒரு ரூபாயை அனுப்பி பணம் வரப்போகுதுன்னு ஒரு நம்பிக்கையை விதைச்சு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உண்டாக்குறாங்க.
நீங்க சொல்றது மிகச்சரி. இது வெறும் ஒரு நிர்வாக நடைமுறை இல்ல. இது ஒரு கம்யூனிகேஷன் ஸ்ட்ராட்டஜி. தேர்தலுக்கு இன்னும் கொஞ்சம் மாசம்தான் இருக்கிற நிலைமையில 40 லட்சம் குடும்பங்களுக்கு நீங்க எங்க திட்டத்துல சேர்ந்துட்டீங்கன்னு ஒரு ரூபாய் மூலமா சொல்றது, அது ஒரு பெரிய பாசிட்டிவ் அலைய உருவாக்கும்.
சரிதான்.
அதோட எதிர்க்கட்சிகள் ஒருவேளை 2000 ரூபாய் தரேன்னு அறிவிக்கலான்னு இந்த ஆதாரம் கணக்குல எடுத்துக்குது.
ஓ, அதுக்கு ஒரு பதிலடியா?
ஒரு பதிலடி குடுக்கற மாதிரி தொகைய உயர்த்துறதும் பயனாளிகளை அதிகப்படுத்துறதும் ஒரு தேர்தல் கால வியூகமா தான் பார்க்கப்படுது.
நகைக்கடன், மகளிர் உரிமை தொகைன்னு ரெண்டு பெரிய திட்டங்கள்ல மாற்றங்கள் வருது. ஆனா அந்த யூடியூப் சேனலோட அலசல் இதோட நிக்கல.
இல்ல.
இந்த ரெண்டு திட்டங்களையும் தாண்டி ஒரு முழுமையான சலுகை தொகுப்பை அரசு தயார் பண்றதா அது சொல்லுது. அது ஒரு ஜாக்பாட்னே சொல்றாங்க. அப்படி என்னென்ன அறிவிப்புகள் வரலாம்?
ஆமா, இது ஒரு தொடர் அறிவிப்புகளோட தொகுப்பு. அதுல ரொம்ப முக்கியமானது கல்வி கடன் தள்ளுபடி.
ஓ, கல்வி கடனா?
ஆமா, நிறைய நடுத்தர குடும்பங்களுக்கு இது ஒரு பெரிய சுமையா இருக்கு. அந்த கல்வி கடனை அசல் மற்றும் வட்டியோட முழுசா தள்ளுபடி செய்ய வாய்ப்பு இருக்குன்னு அந்த ஆதாரம் சொல்லுது.
இது நடந்தா அது லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கும் அவங்க பெற்றோர்களுக்கும் மிகப்பெரிய நிம்மதியை கொடுக்கும். ஆனா இது கேட்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கே. அசலும் வட்டியுமா? இது ஃபைனான்சியலா சாத்தியமா, இல்ல இது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட எதிர்பார்ப்பா?
இது ஒரு நியாயமான கேள்வி. இந்த வீடியோ இது அரசின் தீவிர பரிசீலனையில இருக்குன்னு சொல்லுதே தவிர, இத செயல்படுத்த எவ்வளவு செலவாகும், வங்கிகளுக்கு எப்படி ஈடு செய்வாங்கங்கிற மாதிரியான கஷ்டமான கேள்விகளுக்குள்ள போகல.
அதுவும் சரிதான்.
ஆனா இந்த அறிவிப்புக்கு பின்னால இருக்கிற நோக்கத்தை அது தெளிவா காட்டுது.
என்ன நோக்கம்?
மாணவர்கள் மற்றும் இளைஞர்களோட வாக்குகளை குறிவைக்கிறது, அதோட விவசாயிகளோட பயிர்க்கடன்கள், குறிப்பா பட்டா சிட்டா மாதிரி டாக்குமெண்ட்ஸ் வச்சு வாங்கின கடன்கள்.
ஓகே.
அப்புறம் பெண்களுக்கான சுய உதவிக்குழு கடன்கள். இது எல்லாமே இந்த தள்ளுபடி பட்டியல்ல இருக்குன்னு இந்த வீடியோ சொல்லுது.
அப்போ மாணவர்கள், விவசாயிகள், பெண்கள், நகைக்கடன் வாங்கின பொதுமக்கள்னு சமூகத்தோட எல்லா முக்கிய பிரிவுகளையும் கவர் பண்ற மாதிரி ஒரு மெகா திட்டத்தை தீட்டுறாங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, அப்படிதான் தெரியுது.
இந்த அறிவிப்புகள் எல்லாம் எப்போ வரலான்னு ஏதாவது டைம்லைன் சொல்லியிருக்காங்களா?
அடுத்த 5 மாசத்துக்குள்ள, அதாவது தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இந்த அறிவிப்புகள் எல்லாம் ஒண்ணு பின்னால ஒன்னா வெளியிடப்படலான்னு அந்த வீடியோ கணிக்குது.
அப்போ டைமிங் தான் இங்க ரொம்ப முக்கியம்.
மிக முக்கியம். தேர்தலுக்கு ரொம்ப நெருக்கத்துல இந்த அறிவிப்புகள் வரும்போது அதோட தாக்கம் மக்கள் மனசுல ஆழமா பதியும் அப்படிங்கறது ஒரு அரசியல் கணக்கா இருக்கலாம்.
ஒரு பக்கம் மக்களுக்கு இந்த மாதிரி சலுகைகள் கிடைக்கிறது சந்தோஷம்தான்.
நிச்சயமா.
ஆனா இப்படி எல்லா கடன்களையும் தள்ளுபடி செஞ்சா அது கடன் வாங்கிட்டா அரசு தள்ளுபடி செஞ்சுடும்னு ஒரு தவறான கலாச்சாரத்தை உருவாக்கிடாதா?
இது ஒரு முக்கியமான கேள்வி.
வங்கியோட நிதி நிலைமை மேல இது என்ன மாதிரியான ஒரு நீண்ட கால தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு நம்ம யோசிக்கணும் இல்லையா?
கண்டிப்பா. இதுதான் இந்த விவாதத்தோட மறுபக்கம். நீங்க சொல்ற இந்த கோணத்தை அந்த யூடியூப் ஆதாரம் ஆழமா விவாதிக்கல.
ஓகே.
அது பெரும்பாலும் என்னென்ன சலுகைகள் வரலாங்கிறத பத்தி தான் பேசுது.
ஆமா.
ஆனா ஒரு பொறுப்புள்ள குடிமகனா நாம இந்த கேள்வியை எழுப்பணும்.
ஆமா.
குறுகிய கால அரசியல் லாபத்துக்காக நீண்ட கால பொருளாதார ஸ்திரத்தன்மை பலியிடப்படுதாங்கிறது ஒரு முக்கியமான விவாதம். இது போன்ற திட்டங்கள் அரசின் நிதி பற்றாக்குறையை எப்படி பாதிக்குங்கிறத பொறுத்துதான் அதோட உண்மையான வெற்றி அடங்கியிருக்கு.
சரி, இவையெல்லாம் வரப்போற திட்டங்கள், அறிவிப்புகள் பத்தின கணிப்புகள். ஆனா இப்போ களத்துல, அதாவது மக்கள் மத்தியில என்ன நடக்குது? இதுக்கு முன்னோட்டமா ஏதாவது நடக்குதா?
நடக்குது. இந்த ஆதாரம் ஒரு முக்கியமான கள நிலவரத்தை பதிவு செய்து. சென்னையில ஒரு பைலட் ப்ராஜெக்டா வீடு வீடா ஒரு கணக்கெடுப்ப அரசு ஊழியர்கள் அடங்கிய ஒரு சிறப்பு குழு டிசம்பர் 9ஆம் தேதியே ஆரம்பிச்சிருக்காங்கன்னு அந்த வீடியோ சொல்லுது.
கணக்கெடுப்பா? அதுவும் அரசு ஊழியர்கள் மூலமாவா?
என்ன கேக்குறாங்க அதுல?
அந்த குழு கேக்குற கேள்விகள்ல தான் அதோட நோக்கமே அடங்கி இருக்குன்னு அந்த ஆதாரம் சொல்லுது.
உதாரணமா?
அவங்க உங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்கா, மகளிர் உரிமை தொகை சரியா வருதா, வரப்போற பொங்கல் பரிசுக்கான டோக்கன் வாங்கிட்டீங்களான்னு அரசின் திட்டங்கள் சார்ந்த கேள்விகளை கேக்குறாங்க.
சரி, இதெல்லாம் வழக்கம் தானே.
அதோட அரசின் செயல்பாடுகள் பத்தி உங்க கருத்து என்ன, ஏதாவது நல்லது கெட்டது சொல்ல விரும்புறீங்களான்னு நேரடியா கேக்குறாங்களாம்.
ஓ, அப்ப இது வெறும் டேட்டா கலெக்ட் பண்ற கணக்கெடுப்பு மட்டும் இல்ல, இது ஒரு மாதிரி மக்கள் கருத்து கணிப்பு.
கரெக்ட்.
அரசின் மேல மக்களோட மனநிலை என்னன்னு நேரடியா தெரிஞ்சுக்கிற ஒரு முயற்சி, அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த வீடியோவும் அதையே தான் சொல்லுது. இது ஒரு நுட்பமான அரசியல் உத்தி.
எப்படி?
மக்களின் தேவைகள் என்ன, எந்த திட்டங்கள் அவங்கள சரியா போய் சேரல, அரசின் மேல அவங்களுக்கு என்ன குறை இருக்குன்னு தேர்தலுக்கு கொஞ்சம் மாசம் முன்னாடி நேரடியா தெரிஞ்சுக்கிறது.
தேர்தல் வாக்குறுதிகளை இன்னும் சரியா வடிவமைக்க உதவும்.
எக்ஸாக்ட்லி. சென்னையில நடக்கிற இந்த முன்னோட்டம் சக்சஸ் ஆனா மத்த மாவட்டங்களுக்கும் இது விரிவுபடுத்தப்படலாம்னு அந்த ஆதாரம் சொல்லுது.
ஆக நாம முன்னாடி பேசின அந்த ஜாக்பாட் அறிவிப்புகளுக்கும் இப்ப நடக்கிற இந்த கணக்கெடுப்புக்கும் ஒரு தொடர்பு இருக்கலாம்னு சொல்றீங்க.
அந்த சாத்தியம் இருக்கு.
இந்த கணக்கெடுப்புல கிடைக்கிற தகவல்களை வச்சு உறுதி அறிவிப்புகள்ல சில மாற்றங்கள் கூட வரலாம், இல்லையா?
ஆமா, அந்த வாய்ப்பை மறுக்க முடியாது. இது ஒரு நேரடி ஃபீட்பேக் லூப் மாதிரி செயல்படலாம். மக்களின் நாடி துடிப்பை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி வியூகங்களை மாத்தி அமைக்கிறது நவீன அரசியல்ல ஒரு முக்கிய அங்கம். இந்த ஆதாரம் அந்த கோணத்துல தான் இந்த கணக்கெடுப்பை பாக்குது.
இறுதியா இந்த ஆதாரம் நமக்காக, அதாவது பொதுமக்களுக்கு ஒரு நடைமுறை ஆலோசனையும் கொடுக்குது. அது என்ன?
ஆமா, இது ரொம்ப அடிப்படையான ஆனா ரொம்ப அவசியமான ஒரு தகவல். தேர்தல் நெருங்கி வர்றதால வாக்காளர் பட்டியல்ல உங்க பேர் சரியா இருக்கான்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்கன்னு அந்த வீடியோ வலியுறுத்துது.
இது ரொம்ப முக்கியம்.
சமீபத்துல நடந்த வாக்காளர் பட்டியல் திருத்த முகாம்களுக்கு பிறகும் உங்க பேர்லயும் முகவரியிலயும் ஏதாவது பிழை இருந்தா இல்ல பேர் விடுபட்டிருந்தா தாமதிக்காம உங்க கிராம நிர்வாக அலுவலர், அதாவது VAO,
இல்லனா பூத் லெவல் ஆபீசர்.
ஆமா, அவங்கள தொடர்பு கொண்டு அதை சரி செய்யணும். அரசின் நலத்திட்டங்களை பெறறதுக்கும் நம்ம ஜனநாயக கடமையை ஆற்றுறதுக்கும் இதுதான் முதல் படி.
சரி, இன்னைக்கு இந்த விரிவான அலசல தொகுத்து பார்க்கலாம். நீங்க அனுப்புன இந்த யூடியூப் ஆதாரத்தின்படி 2026 தேர்தலை மையமா வச்சு ஒரு பெரிய நலத்திட்ட அலை வரப்போகுது.
ஆமா,
3 சவரன் நகைக்கடன் தள்ளுபடி, மகளிர் உரிமை தொகையில உயர்வு, அதோட 40 லட்சம் புது பயனாளிகள்.
கூடவே கல்விக்கடன், பயிர்க்கடன், சுய உதவிக்குழு கடன் தள்ளுபடிகள்னு ஒரு மெகா தொகுப்பு தயாராகிட்டு இருக்கு.
ஆனா இதெல்லாம் தனித்தனி அறிவிப்புகள் இல்ல, மாறாக ஒரு பெரிய ஒருங்கிணைக்கப்பட்ட தேர்தல் வியூகத்தோட பகுதிகள்னு இந்த ஆதாரம் தெளிவுபடுத்துது.
ஆமா, மக்களின் உடனடி நிதி சுமைகளை குறைக்கிறது மூலமாவும் அவங்க பேங்க் அக்கவுண்ட்ல நேரடியா பணம் செலுத்துறது மூலமாவும் தேர்தலுக்கு முன்னாடி ஒரு பரவலான நல்லெண்ணத்தை உருவாக்குறது தான் இதோட முக்கிய நோக்கம்.
அதுக்கான களப்பணியாதான் அந்த வீடு வீடான கணக்கெடுப்பும் நடக்குது.
கரெக்ட்.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை.
அரசின் கணக்கெடுப்பு குழுக்கள் வீடு வீடா வந்து மக்களின் தேவைகளை நேரடியா கேட்டு அதுக்கேத்த மாதிரி தேர்தல் வாக்குறுதிகளை வடிவமைக்கிறதா இந்த ஆதாரம் சொல்லுது. இது ஒரு பக்கம் அரசு மக்களின் குரலுக்கு செவிசாய்க்குதுன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துது.
ஆமா.
மறுபக்கம் இது ஒரு ஆழமான கேள்வியையும் எழுப்புது. மக்களின் உண்மையான தேவைகளை பூர்த்தி செய்யற ஆக்கப்பூர்வமான நிர்வாகத்துக்கும், தேர்தலை மட்டுமே மனசுல வச்சு மக்களின் விருப்பங்களை கணக்கெடுத்து அதுக்கேத்த சலுகைகளை அறிவிக்கிற ஜனரஞ்சக அரசியலுக்கும் இடையே உள்ள மெல்லிய கோடு எது?
இது ஒரு நல்ல கேள்வி.
ஒரு குடிமகனா உங்களுக்கு வழங்கப்படுற ஒரு கொள்கை உண்மையான அக்கறையிலிருந்து வருதா, இல்ல ஒரு தேர்தல் கணக்கோட பகுதியா வருதாங்கிறத நீங்க எப்படி வேறுபடுத்தி பாப்பீங்க? இத பத்தி சிந்திங்க.